அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு பூஜை அறைக்கு இன்றைக்கி வாங்கின புது வரவு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாம்பிராணி வைக்கிறதுக்கான ஒரு மாடம் இது. அதை மடல்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து நான் சமீபத்தில் பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போயிருந்தப்போ அங்கே இருந்த கடைகளில் வாங்கினோம். 80 ரூபான்னு சொல்லி 60 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நாங்கள் வந்து நிறைய பொருட்கள் வாங்கினதால் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுத்துருக்காங்க. இது மண்ணால் செய்யப்பட்டதுன்றதால எக்கோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. சாதாரணமாக இந்த மாதிரி மடல் எதுவும் இல்லாமல் டைரெக்டாக ஏற்றி வைக்கும்போது அதுலேருந்து விழக்கூடிய சாம்பல் வந்து தரையை வந்து அசுத்தப்படுத்துது. அதை சுத்தப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இதை நான் வாங்கினேன். இதில் அடியில் ஒரு பவுல் மாதிரி இருக்குது. அதில் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ இல்லை இப்போ நான் வீடியோவில் காட்டிருக்க மாதிரி தூப் ஸ்டிக்கோ ஏதோ கொளுத்தி வச்சுட்டு மேலே அந்த கப்பை போட்டு மூடிட்டோன்னா அதில் இருக்க ஹோல்ஸ் வழியாக அந்த டிவைன் ஸ்மெல் மட்டும் நல்லா இருக்குது, பூஜை அறையை நிறைக்குது. பாருங்கள், உங்களுக்கு வீடியோவிலே தெரியும் எப்படி புகை வருதுன்னு சொல்லிட்டு. இது சுத்தம் பண்ணுறதுக்கும் எளிதாக இருக்குது. குறிப்பாக மண்ணால் செஞ்சுருக்கிறதால மண்பாண்ட கலைஞர்களை ஊக்கப்படுத்தணுன்றதுக்காகவே நான் இந்த பொருளை வாங்கினேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி வாங்கி மண்பாண்ட தொழிலாளர்களை ஊக்கப்படுத்தி அவர்கள் வாழ்வு சிறக்கிறதுக்கு நம்மால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.